உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் இயங்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் 3/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் மகர ராசியில் 28 நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் 28 நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் Maars Media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. 3/12/2024 முதல் 12/12/2024 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 13/12/2024 முதல் 24/12/2024 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். 25/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணி 28 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருமையான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. உழைப்பை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார், முயற்சிகளை வெற்றியடை செய்வார் தான். அதே சமயம் ஜீவனத்தையும் விருத்தி அடைய செய்வார். சிம்மராசி அன்பர்கள் என்றைக்குமே சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த முக்கால்வாசி சிம்மராசியில் இருக்கிறவங்க ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த மாதிரி ஒரு பெரிய கவர்மெண்ட் போஸ்ட்டில் தான் இருப்பாங்க. ரிட்டையர் ஆனால் கூட ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் பரபரப்பாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துல இருந்தார். சில நேரங்களில் உங்களுக்கு சில குழப்பங்கள் இருந்தாலும் சில நன்மைகள் நிறையா கிடைச்சது. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு, கோவில் விஷயங்களில் ஈடுபாடு, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, குழந்தைகளின் மூலம் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சது. ஒரு சந்தோஷம். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னா உங்களோட பகையோட ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அதேமாரி உத்தியோகத்தில் இந்த சக நண்பர்கள்ட்ட அனாவசியமான தர்க்கமெல்லாம் வச்சுக்கப்படாது, அனாவசியமான இது, ஏன்னா பகைமை உருவாகலாம். அதனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக ருணம், கடன் சுமை வரலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சின்ன கடனை அடைச்சிட்டு ஒரு பெரிய கடனை வாங்கி அந்த கடனை அடைச்சிடலாம், இதை அது பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டமெல்லாம் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வந்து யோசித்து பண்ணணும். நம்மளால் முடியும் அப்படின்னா ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாதம் 5000 கொடுத்து கடன் அடைக்கலாம் அப்படின்னு தைரியம் இருந்துன்னா வாங்கலாம், இல்லைன்னா கஷ்டம், பார்த்துக்கணும். சரியா? அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. 3/12/2024 முதல் 12/12/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும்.
13/12/2024 முதல் 24/12/2024 வரைக்கும் உங்கள் விரையாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் என்ன உங்களுக்கு சுப செலவுகள் வரலாம். அதுதான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு. அப்போ தான் மருத்துவ செலவுகள் வராது. மற்றபடி சுப செலவுகள், குழந்தைகளுக்கு திருமண யோகம் கூடி வரும், அதனாலேயே செலவுகள் சரி, அது சந்தோஷமான செலவு தானே. குழந்தைகளோட கல்வி செலவு, திடீர்னு டேடி இந்த மாரி எனக்கு இது வேணும், இந்த மாரி ஒரு இதுக்கு போகிறேன், ஒரு 5000 வேணும், திடீர்னு செலவு. குழந்தைகளோட முன்னேற்றம் தானே, அதனாலேயே சில செலவுகள் உங்களுக்கு வரலாம். அடுத்தபடியாக சில பேர் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க, அதை மராமத்து செய்கிறதுக்கு ஒரு செலவுகள் வரும். அதாவது அதெல்லாம் பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணலாம், பெயிண்டிங் அடிக்கலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், கார்டனிங் வைக்கலாம், இது பண்ணலாம், அந்த மாதிரி செலவுகள் வரும். 25/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் 4, 9 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்களின் மூலம் சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு தன வரவின் மூலமாக சுகங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவுன்னா எப்படி அப்படின்னா, எப்போ நீங்கள் யாருக்கும் கொடுத்துருப்பீங்க, அது திடீர்னு இப்போ ரிட்டர்ன் ஆகும். இந்த மாதிரிலாம் சில பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் பார்வதி பரமேஸ்வரால தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. நவகிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானை தரிசனம் பண்ணுங்கோ, நெய் தீபம் போடுங்கோ. இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே உங்கள் சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் 28 நாட்களும் மகர ராசியில் இருந்து அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.